ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்று தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரத்தில் கன்னியா லக்கணத்தில் இந்த மகத்தான ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. இந்த வருட ஆரம்பத்தில் கிரக நிலைகள் என பார்த்தால் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்கின்றார். கடகராசியில் செவ்வாய் பகவான் வக்ரம் மற்றும் நீச நிலையில் சஞ்சாரம் செய்கின்றார். கன்னி ராசியில் கேது பகவானின் சஞ்சாரமும், விருச்சிக ராசியில் புதன் பகவானின் சஞ்சாரமும், தனுசு ராசியில் சூரியன் மற்றும் சந்திர பகவானின் இணைவும் இருக்கும். கும்பராசியில் சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இணைந்திருக்கும். அடுத்ததாக மீனராசியில் ராகு பகவானின் சஞ்சாரம் இருக்கும். இவ்வித கிரக நிலைகளை கொண்டு இந்த 2025ஆம் வருடம் ஆரம்பமாகிறது. இந்த புத்தாண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு குடும்பம், வேலை, தொழில் என அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 4ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற உள்ளது. சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறும். ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்மராசிக்கும் இடப்பெயர்ச்சி ஆகின்றனர். இந்த கிரக அமைப்பு மற்றும் பெயர்ச்சியினால் உங்கள் வாழ்வில் ஏற்பட போகும் சுபபலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். பிறக்கப் போகும் இந்த ஆங்கில புத்தாண்டு உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான மறைவு ஸ்தானத்தில் ராகுவும் 6ஆம் வீடான ருண ரோக ஸ்தானத்தில் கேதுவும் பயணம் செய்வது சிறப்பு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு வரை மேசராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம், வீடு, கிரகப்பிரவேசம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நடக்கும். கேதுவின் சஞ்சாரத்தினால் புது வேலைவாய்ப்பு மற்றும் தொழிலை பெருக்கி லாபம் சம்பாதிப்பீர்கள். 2025ஆம் ஆண்டில் உங்களுக்கு கோடீஸ்வர யோகமும் குபேர யோகமும் தேடி வரப்போகிறது. காரணம், லாபஸ்தானத்திற்கு வரப்போகும் ராகு அத்தனையும் அள்ளித்தரப்போகிறார். ஏற்கனவே லாபசனி கொடுத்த கோடீஸ்வர யோகத்தை லாபராகு வந்து தக்க வைப்பார். 2027ஆம் ஆண்டு வரைக்கும் மேசராசிக்காரர்களை அசைக்க முடியாது. கொடுக்கிற ராகு கூரை பிய்த்து கொண்டுதான் கொடுப்பார். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே முடித்து விடுவீர்கள்.
மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். செய்யும் முயற்சிகளில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். மறைமுக எதிரிகளை இனம் கண்டு விலக்குவீர்கள். சமூக பணிகளில் மதிப்புகள் உயரும். தேவைக்கேற்ப வருமானம் வந்தாலும் செலவுகளில் சற்று கவனம் வேண்டும். அரசு வழியில் ஆதாயம் கிடைக்கும். தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து மனதிற்கு இனிமையான செய்திகள் கிடைக்கும். உணவு விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருக்கவும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வாழ்க்கை துணையுடனான புரிதல்கள் மேம்படும். நீர்ப்பாசன வசதிகளை அறிந்து மாற்று பயிர்களை பயிரிடவும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். தடையாக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். தொழில் போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். திறமைக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை விரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நேரம் தவறி உணவு உண்பதை தவிர்க்கவும். துரித வகை உணவுகளை குறைத்துக் கொள்ளவும். பெண்களை பொறுத்தவரை எதிலும் அவசரமின்றி செயல்படவும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த வேறுபாடுகள் விலகும். பொன் பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். சுபகாரிய செயல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். சுய தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழல் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரை படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். மேல்நிலை கல்வியில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். தகவல் தொடர்பு சாதனங்களை தேவைகள் அறிந்து பயன்படுத்தவும். வெளிநாட்டு கல்வி வாய்ப்புகளில் இருந்து வந்த தடை தாமதம் மறையும். உயர்கல்வி குறித்த எண்ணம் நிறைவேறும். விருப்பமான துறைகளில் படிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். வெளி விளையாட்டிலும் ஈடுபட்டு வெற்றி அடைவீர்கள். பணிபுரிவோருக்கு உத்தியோக பணிகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் மறையும். சிலருக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகள் உண்டாகும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். தடைப்பட்டிருந்த ஊதிய உயர்வு சிலருக்கு சாதகமாக அமையும். பண வரவுகளால் பொருளாதார நிலை சீரடையும். புதிய வேலை சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். திறமைக்கேற்ற புதிய பொறுப்பு மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த சாதகமான சூழல் உண்டாகும். வியாபாரிகளை பொறுத்தவரை வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த எண்ணத்தை செயல்படுத்துவீர்கள். பத்திர பதிவுகளில் விழிப்புணர்வு வேண்டும். பயண தொழில்களில் மறைமுகமான விரயங்களால் கையிருப்புகள் குறையும். தொழிலை விரிவு செய்வதற்கான சூழல் அமையும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் சற்று கவனத்துடன் செயல்படவும். வர்த்தகத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல்ஸ், உதிரிப்பாக தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபம் மேம்படும்.
கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டால் குழப்பங்களை தவிர்க்கலாம். வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கலைஞர்களை பொறுத்தவரை கலைத்துறையினருக்கு தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். தோற்ற பொலிவுகள் அதிகரிக்கும். கவர்ச்சியான பேச்சினால் அனைவரையும் கவர்வீர்கள். அரசு வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களால் நன்மைகள் கிடைக்கும். எதிர்பாலின மக்களிடம் கண்ணியத்தை கடைபிடிப்பது மதிப்புகளை மேம்படுத்தும். நல்ல வருமானத்தை காண்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். மதிப்பு மரியாதை உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புதிய இலக்குகள் மூலம் வரவுகளை மேம்படுத்துவீர்கள். கட்சியில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் மேம்படுத்தும். கட்சி மேலிடத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். தொண்டர்களின் ஆதரவு எதிர்பார்த்த அளவு கிடைக்கும். திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகனை வழிபட மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்களும் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளும் குறையும். சிறப்பு தொகுப்பு. 2025ஆம் ஆண்டு சிறப்பாக அமைய புத்தாண்டு அன்று இதை மட்டும் செய்தால் போதும். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க அனைவரும் ஆவலாக காத்திருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்பு 2024ஆம் ஆண்டிற்கு நன்றி சொல்லி விடை கொடுப்பதும் மிகவும் முக்கியமானதாகும். இந்த ஆண்டில் கிடைத்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்வதுடன் கிடைக்காமல் போன விஷயங்களுக்கும் சேர்த்து நன்றி சொல்ல வேண்டும். இதனால் பிறக்கப் போகும் புதிய ஆண்டில் அவைகள் இன்னும் சிறப்பாக நமக்கு நடப்பதற்கு வழிவகுக்கும். 2025ஆம் ஆண்டிற்கான காலண்டர் வாங்குவதற்கு முன் அதில் வேறு எந்த நிறுவனத்தின் பெயரோ எதுவும் இல்லாததாக பார்த்து வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். குறிப்பாக மகாலட்சுமி வராகி அம்மன் படத்துடன் இருக்கும் காலண்டரை வாங்கி வீட்டில் வைப்பது நல்லது. இது தவிர புத்தாண்டு நாளன்று எந்த மாதிரி விஷயங்களை செய்தால் வரப்போகும் ஆண்டு நமக்கு சிறப்பான ஆண்டாக அமையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டோ அல்லது தமிழ் புத்தாண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, பிறக்கப் போகும் புதிய ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டிலாவது நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் அல்லது நினைத்த காரியம் கைகூட வேண்டும் என்று அனைவரும் நினைப்பதுண்டு. ஆண்டு முழுவதும் நல்லபடியாக அமைய புத்தாண்டு அன்று நாம் சில விஷயங்களை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். இதனால் புதிய ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியம், சந்தோஷம், செல்வ வளம் நிறைந்த ஆண்டாக அமையும். புத்தாண்டு அன்று காலையில் எழுந்தவுடனேயே நாம் குளித்து விடுவோம். அப்படி நாம் குளிப்பதற்கு முன் குளிக்கின்ற நீரில் மூன்று முக்கியமான பொருட்களை சேர்ப்பது மிகவும் நல்லது. அந்த தண்ணீரில் முதலில் சிறிது கல்லுப்பை சேர்க்க வேண்டும். கல்லுப்பு நமக்கு இருக்கும் கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை அகற்றிவிடும். அடுத்ததாக சிறிது மஞ்சள் தூளை அதில் சேர்க்க வேண்டும். இதுவும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி வாழ்வில் மங்களங்களை நிறைய செய்யும். மூன்றாவதாக சிறிது சுத்தமான பாலை சேர்க்க வேண்டும். அது பசும்பாலாக இருப்பது மிகவும் சிறப்பானது. இவை மூன்றுமே மகாலட்சுமியின் அம்சமானவை என்பதால் இவற்றை நீரில் கலந்து குளித்தால் அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு மகாலட்சுமியின் கடாட்சம் கிடைக்கும். அடுத்ததாக புத்தாண்டு அன்று காலையில் வீட்டின் வாசலில் சிறிதளவு மஞ்சள் தடவி அதன் மீது அரிசி மாவில் கோலமிட வேண்டும்.
அதன் மீது ஒரு அகலில் மஞ்சள் நிற திரியிட்டு நெய்விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு வீட்டிற்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அன்னாசி பூ நறுமணம் கொண்ட ஊதுபத்தியை ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். இந்த ஆண்டில் வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பானது. இதனால் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் கூடும். அதேபோல் புத்தாண்டு அன்று இரவு 9 மணிக்குள் சில முக்கியமான பொருட்களை வீட்டின் பூஜை அறையில் வாங்கி வைத்து வழிபடுவதால் வீட்டின் பொருளாதாரத்தை அதிகரிக்கச் செய்யும். ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் புதிதாக தேங்காய் ஒன்றை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டும். அதன் பிறகு அதை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். தேங்காய் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. அதோடு மயிலிறகை தேவஸ்தான கடைகளில் போய் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கலாம். முருகப்பெருமானின் வாகனமாக இருக்கக்கூடிய மயிலின் இறகை வீட்டில் வைப்பதால் நேர்மறை ஆற்றல்கள் பெருகும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவாவது பச்சரிசியை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடலாம். கடைசியாக லட்சுமி குபேரர் சிலையை வாங்கி வைக்கலாம். லட்சுமி குபேரர் சிலை கிடைக்காவிட்டாலும் லட்சுமி குபேரர் படத்தையாவது வாங்கி வைத்து வழிபடுவது சிறப்பு. இதனால் ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.